ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் கரூர் பொண்ணு பேசுகிறேன். முத்தூர்லேருந்து, திருப்பூர் மாவட்டம் முத்தூர்லேருந்து பேசுகிறேன். ஹோட்டலில் இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம கடையில் வந்து என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு ஆட்டோட சூரட்டி ரொம்ப ஸ்பெஷல் வந்துட்டு சூரட்டி ரெடி ஆகிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணீரல், அடுத்தது எங்கே இது வந்து மூளை இனிமேல் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது நம்ம கடையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வாத்துக்கறி ஸ்பெஷலு, தலைக்கறி, குடலு, மட்டன், சிக்கன், ஃப்ரைட் ரைஸு, இது எல்லாமே இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டுருக்குது. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வாத்து பிரியாணி, இது எல்லாமே நம்ம கடையில் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டுருக்குது. மாஸ்டர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து ஆர்டரும் எவ்வளோ ஆர்டராக இருந்தாலும் நம்ம நாட்டுக்கோழி இதெல்லாம் வந்து சூப்பராக ஆர்டர் இது பண்ணுறோம். மீன் குழம்பு, சிக்கன் தொக்கு, கருவாட்டு குழம்பு, இது எல்லாமே ஆர்டர் நம்ம எடுக்கிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லொக்கேஷன் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூர்னு சொல்லிட்டு நீங்கள் மேப்பில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடையை காட்டும். இது பார்த்தீங்க அப்படின்னா முத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஈரோடு போகிற ரோட்டில் சும்மா ஒரு 50 மீட்டர் தூரத்துலேயே இருக்குது கடை. உங்களுக்கு நான் லொக்கேஷன் எப்படி இருக்குன்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். Okay, thank you, bye.